வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி பிள்ளையார் கோயிலுக்கு போனோம். இது லிவர்பூலில் இருக்கிற ஸ்ரீ விக்ன விநாயகர், அருமையான ஒரு கோவில். இங்கே அழகாக கொடிமரம் தங்க கலரில், பக்கத்துலேயே விளக்கு பூஜையெல்லாம் பண்ணதுனால விளக்குக்கெல்லாம் புடவை சாத்தி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது சாயரட்ச பூஜை. இன்றைக்கி ஆவணி முதல் நாள் நாங்கள் வந்தோம். பிள்ளையார் சதுர்த்திக்கான எல்லா வித முன்னேற்பாடுகளும் செய்துட்ருக்காங்க கோவிலில். கோவிலில் மூணு வேளையும் நல்லா ஆகம விதிமுறைப்படி பிரமாதமாக பூஜை பண்ணுறாங்க. நேத்திக்கு கோகுலாஷ்டமி இருந்தது இந்த கோவிலில். அதுக்கும் நிறைய நிறைய பக்தர்கள் வந்து கோபால் காலா, டோலோத்சவம் எல்லாமே செய்கிறது இங்கே எல்லா கோவில்லையும். இது விநாயகர் சன்னதிக்கு நேர பின்னாடி தட்சிணாமூர்த்தி. அப்படியே சுற்றி நம்ம வலம் வரும்போது சுப்பிரமணிய சுவாமியோட சன்னதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிருஷ்ணரோட உற்சவர மூர்த்தியை வந்து நேத்திக்கு அலங்காரம் பண்ணி வச்சது இன்னமும் அப்படியே இருக்குது பாருங்கள். சிவனோட சன்னதியை அடுத்தால அதுவும் அம்பாளோட ரொம்ப அழகாக அருள் பாலிக்கிறார். இதுக்கு பக்கத்தில் உள்ள சன்னதி வந்து மகாலட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி. இந்த சன்னதிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. சாயரட்ச பூஜையில் எல்லா சன்னதியிலையும் பூஜை பண்ணாங்க. இப்போ அப்படியே நம்ம நவகிரகத்தை பார்க்கலாம். ரொம்ப அருமையாக நவகிரக ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. தினம் இதுக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடக்குது. நிறைய பக்தர்கள் வர்றதுனால இது ரொம்ப பாப்புலரான ஒரு கோவில். இது பல வருஷமாகவும் இருக்குது. காலபைரவருக்கு சன்னதி இருக்குது இங்கே தனியாக. ஸோ அதை வழிபட்டுட்டு உற்சவ மூர்த்திகள்லாம் ரொம்ப அழகாக தயாராக வச்சுருக்காங்க. நிறைய வாகனங்கள்லாம் இருக்குது, தேர் இருக்குது இந்த கோவிலில் தயார் பண்ணிகிட்ருக்காங்க அதுக்கும். ஸோ அருமையான ஒரு கோவிலை பார்த்து சுவாமி தரிசனம் பண்ண திருப்தியோடு நம்ம வீட்டுக்கு திரும்புகிறோம்.